D I G வீட்டில் திருடியதாக ஆயுள் தண்டனை கைதி சிறைக்குள் தாக்கப்பட்ட விவகாரம். வேலூர் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இரண்டு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்யவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. டிஐஜி வீட்டில் திருடியதாக ஆயுள் தண்டனை கைதி சிறைக்குள் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக வேலூர் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்யவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. டிஐஜி வீட்டில் திருடியதாக ஆயுள் தண்டனை கைதி சிறைக்குள் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக வேலூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செந்தில்குட்டி இணைப்பில் இணைக்கிறார். செந்தில்குட்டி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த கலாவதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வழக்கு வந்து தாக்கல் செய்திருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய மகன் சிவகுமார் வந்து ஒரு கொலை வழக்குல வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆயுள் கைதியாக வேலூர் சிறையில வந்து இருந்து வருகிறார். பத்து ஆண்டுகளாக இதுவரை ஆயுள் கைதியாக சிறையில் இருந்து வருகிறார். சிறையில் உள்ள தன் மகனை வந்து சந்திக்க தனக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருவதாகவும், இது தொடர்பாக சிறைத்துறையில் வந்து விசாரித்த போது சிறைத்துறை டிஐஜி வீட்டில் வந்து வீட்டு வேலைகளை செய்ய சென்ற போது அங்கிருந்து நாலரை லட்சம் ரூபாய் பணம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களை அவர் வந்து திருடி இருக்கிறதா ஆஹ் சிறைத்துறையில இருக்கக்கூடிய வார்டன் வந்து அவரை கடுமையா தாக்கி ஆஹ் தாக்கியதா அந்த தாக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில இருப்பதா தெரிய வந்திருக்கு. இதையடுத்து இது தொடர்பா அவருக்கு வந்து உரிய சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும், ஆஹ் வேலூர் சிறையிலிருந்து அவரை வந்து சேலம் மத்திய சிறைக்கு மாற்ற வேண்டும், ஆஹ் அவரை சந்திப்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து சிவகுமாருடைய ஆயுள் கைதி சிவகுமாருடைய தாயார் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கானது நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ஆஜராகி சிவகுமாருக்கு வந்து உரிய சிகிச்சை வந்து சிறையில வந்து அளிக்கப்பட்டு வருவதாகவும் தற்போது அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த மனுதாரர் தரப்புல வந்து டிஐஜி வீட்டுல வந்து சிறைத்துறை டிஐஜி வீட்டில் வேலை பார்ப்பதற்கு வந்து கட்டாயப்படுத்தியதாகவும் வேலையை செய்ய மறுத்த நிலையில தான் அவர் மேல வந்து திருட்டு அந்த பணத்தை திருடியதாக பொய்யான குற்றச்சாட்டுகளையும் சுமத்தி சிறையில வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருப்பதாக அந்த அவருடைய தரப்பில் மனுதாரர் தரப்பில் வாதமாக வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி நீதிபதிகள் வந்து சிறையில் உள்ள சிவகுமாரை நேரில் சந்தித்து விசாரணை நடத்தி ரெண்டு வாரத்தில் விசாரணை அறிக்கை வந்து தாக்கல் செய்ய வேண்டும் என்று வேலூர் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதிக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்து அந்த வழக்கின் விசாரணையானது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.